நேற்று பிரபல இசையமைப்பாளர் நம்ம இசை புயல் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஸோ அந்த விஷயம் தான் நேற்று ஃபுல்லாகவே சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. ஆளுக்கு ஆள் உடனே அவங்க இஷ்டத்துக்கு கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நிலையில தான் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களுடைய மகனான ஏ.ஆர். அமீன் அவர்கள் தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில், அன்புள்ள ஃபேன்கள், குடும்பத்தினர், நலம் விரும்பிகள், உங்கள் அனைவரின் அன்பு, பிரார்த்தனை, ஆதரவிற்கு நன்றி. அப்பா டீஹைட்ரேஷன் காரணமாக சற்று பலவீனமாக உணர்ந்தார். அதற்கான வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை செய்தோம். இப்போது அவர் நலமாக இருக்கிறார். உங்களுடைய வார்த்தைகளும் பிரார்த்தனைகளும் எங்களுக்கு மிகவும் முக்கியம். உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு நன்றிகளும் அன்புகளும் அப்படின்னு சொல்லி அவர் பதிவிட்டு, ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, அப்பா கொஞ்சம் ஓய்வு இல்லாமல் டீஹைட்ரேட் ஆயிட்டாரு, அதுக்காக தான் வந்து மருத்துவமனையில் அனுமதிச்சிருந்தோம் ஒரு சின்ன டெஸ்ட்டுக்காக அப்படின்றத கிளியர் பண்ணாரு. இதன் தொடர்ச்சியாக ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் அனுமதிக்கப்பட்ட அப்பல்லோ மருத்துவமனை அவங்களே வந்து அஃபிஷியலாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் இன்று காலையில் நீரிழப்பு, அதாவது டீஹைட்ரேஷன் காரணமாக ஏ.ஆர். ரஹ்மான் கிரீம் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வழக்கமான பரிசோதனைகளுக்கு பின்னர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார் அப்படின்னு வந்து அவங்க கிளியர் பண்ணிட்டாங்க. எஸ், ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் நேற்றே ஒரு சின்ன பரிசோதனைக்காக அந்த மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு டிஸ்சார்ஜும் செய்யப்பட்டுட்டாரு. டீஹைட்ரேஷன் தொடர் வேலை காரணமாக ஓய்வு இல்லாததுனால ஆள் கொஞ்சம் டீஹைட்ரேட்டில் லைட்டாக மயக்கம் ஆயிருக்காரு, அவ்வளோதான் விஷயமே தவிர இவங்கெல்லாம் கிளப்பி விடுற வதந்திகள் அளவுக்கு எதுவுமே இல்லை. இந்த நீரிழப்பு காரணமாக தான் அவருக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, மற்றபடி எதுவுமே இல்லை. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, மறுபடியும் கம்பேக் கொடுப்பாரு. அதனால இந்த வதந்திகள் எதையுமே நம்ப தேவையில்லை.